நண்பர்களே, மத்திய தரைக்கடலின் ஆழமான நீல அலைகளில் சாதாரண நாட்களில் அமைதி ஆட்சி செய்கிறது. கடலின் அலைகள் பாடுவதாகத் தெரிகிறது. திடீரென்று ஒரு பரபரப்பு ஏற்பட்டது. அது முழு உலகின் அதிகார மையங்களையும் உலுக்கியது. இது ஒரு சிறிய கிளர்ச்சி அல்ல, மாறாக இந்தியாவுக்கும் துருக்கிக்கும் இடையே நீண்டகாலமாக நீடித்து வரும் பதற்றத்தை முன்னுக்குக் கொண்டு வந்த தீப்பொறியின் தொடக்கமாகவும். பல வாரங்களாக இரு நாடுகளுக்கும் இடையிலான பதட்ட அடுக்குகள் மெதுவாக குவிந்தன. துருக்கி சர்வதேச அரங்குகளில் இந்தியாவுக்கு எதிராக தொடர்ந்து குரல் கொடுத்து வந்தது. சில நேரங்களில் அவர் காஷ்மீர் பிரச்சனையை எழுப்பவும், சில நேரங்களில் பாகிஸ்தானுடன் இணைந்து இந்தியாவைச் சுற்றி வளைக்கவும் முயற்சித்தான். ஆனால் யாரும் எதிர்பார்க்கவில்லை, நிலைமை இவ்வளவு தீவிரமாக மாறி உலகின் மிக முக்கியமான கடல்சார் பகுதியிலேயே நேரடி மோதலை உண்டாக்கும் அளவுக்கு வந்து கொண்டிருப்பதாக. நண்பர்களே, இந்த கதையில் மேலும் முன்னேறுவதற்கு முன்பு உங்களிடம் நான் ஒரு சிறிய வேண்டுகோள் விடுகிறேன். இந்தியாவின் வலிமையும் இந்த ஸ்கிரிப்ட் உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவு செய்து இந்த வீடியோவை லைக் செய்யவும், எங்கள் சேனலுக்கு சந்தா செய்யவும் மற்றும் இந்த வீடியோவை இறுதி வரை பாருங்கள். ஏனென்றால் அடுத்து வரும் வெளிப்பாடுகள் உங்களுக்கு பரபரப்பையும் இந்தியாவின் உண்மையான சக்தியையும் உணர்த்தும். இந்த முழு கதையின் ஆரம்பம் இந்தியாவின் அதிநவீன போர்க்கப்பல் ஐஎன்எஸ் ட்ரீகண்ட் பன்னாட்டு கடற்படை பயிற்சியில் பங்கேற்க மத்திய தரைக்கடலுக்கு சென்றது. இது ஒரு சாதாரண இராணுவ பயிற்சி. ஆனால் த்ரீகண்ட் சர்வதேச நீரை கடந்து செல்லும் நேரத்தில் சூழ்நிலை திடீரென மாறிப்போனது. துர்க்கிய கடற்படையின் மூன்று பெரிய போர்க்கப்பல்கள் இந்திய போர்க்கப்பலை மூலதோக்கி மூடின. துர்க்கி இதை பாதுகாப்பு சோதனை என்ற பெயரில் விளக்கியிருந்தாலும், உண்மையில் இது ஒரு பப்ளிக் சாதனை மற்றும் இந்தியாவின் கடல்சார சக்திக்கு உச்சவெளி சவால் என்று தெரிந்தது. ம ஹாயர் தரை மேற்பரப்பான அமைதி இருந்த போதிலும் அதற்குள் பதற்றத் தாக்கங்கள் மின்னல்களாக ஓடின. இந்தியா முறையான அணுகுமுறையை எடுத்தது. த்ரிகண்ட் மூலம் ஒரு தெளிவான வானொலி மூலம் கூறப்பட்டது. இது சர்வதேச நீர் பிரதேசம், துர்க்கி உடனடியாக அதற்கான அவகாச பொறுப்பிலிருந்து விலக வேண்டும். ஆனால் துர்க்கிய கப்பல்கள் அதை புறக்கணித்து மேலும் அணுகின. அடுத்த வேளை ஒரு மோதல் பெயர் செலுத்தும் நிலையாக மாறக்கூடியவாறு சூழ்நிலை மாறியது. கடல் அமைதியாக இருந்த போதும் வளிமண்டலம் பரபரப்பாக காணப்பட்டது.
புதுக்கால் பிரகடனமாக நேற்றிலிருந்து நகரம் முழுவதும் துருக்கியின் நடுக்கம் அவர்களது முகங்களில் தெளிவாக நொற்றியது. பிரதமர் அலுவலகத்திற்கும் பாதுகாப்பு அமைச்சகத்திற்கும் மேலாக அவசரக் கூட்டங்கள் நடத்தப்பட்டன. இந்தியா அங்காராவுக்கு கடுமையான செய்தியினை அனுப்பியது. உடனடியாக பின்வாங்குங்கள், இல்லையெனில் விளைவுகளை உணர்ந்து கொள்ளுங்கள். இத்தகைய இறுதி எச்சரிக்கை துருக்கியின் உள்நாட்டு அதிகாரச் சங்கிலிகளில் கடும் பதற்றத்தை ஏற்படுத்தியது. ஜனாதிபதியின் பாதுகாப்பு ஆலோசகர்கள், கடற்படைத் தலைவர்கள், வெளிநாட்டுக் கொள்கை மற்றும் புலனாய்வு அதிகாரிகள் அவசரமாக கூட்டமைந்தனர். துர்க்கி நிலத்தை மறைக்க முயன்றாலும் விண்மீன்கள் படங்கள் மற்றும் திறந்த மூல கண்காணிப்பு அமைப்புகள் மூலம் அனைத்து செயல்பாடுகளும் உலகுக்கு வெளிப்படைந்தன. தெளிவாகத் தெரிகிறது, துர்க்கிய யுத்தக் கப்பல்கள் திரிகண்டை சுற்றி நுண்ணாய் நிற்கின்றன. இந்தியா இதை கடுமையாகத் தொடங்கியது. தனது கடற்படை ஆதரவை பலகாலமாக விரிவாக்கி அரபிக் கடலிலிருந்து கூடுதல் கப்பல்களை மத்திய தரைக்கடலுக்கு திருப்பியது. இப்போது நிலைமை கேட்டு போனது. துர்க்கியின் அழுத்தம் இந்தியாவை அச்சுறுத்துவது அல்ல. இந்தியாவின் அழுத்தம் துர்க்கியை நோக்கி கூடியது. இந்தியாவின் அடுத்தபடி ரோபோடிக் அல்லையற்றியது. அது மிகவும் மையமானது. சைபர் போர் மற்றும் மின்னணு ஜேமிங் கைப்பாடுகள் செயல்படுத்தப்பட்டு துர்க்கியின் தொடர்புகளையும் கட்டுப்பாடுகளையும் குறைப்பதற்காக நடவடிக்கை எடுக்கப்பட்டது. இதன் பொருள் என்னவென்றால், துர்க்கிய கப்பல்களின் குறி தொடர்பு எந்த நேரத்திலும் துண்டிக்கப்பட்டிருக்கும் அபாயம் இருந்தது. மேலும் இந்தியா சர்வதேச அரங்கில் உரிமையாக தன் அம்சத்தை முன்வைத்தது. ஐக்கிய நாடுகள் சபையில் இது குறித்து புகார் செய்து துருக்கிய செயற்பாடுகளை சர்வதேச கடல்சார சட்டத்தின் போக்கில் மோசமாக குற்றம் சாட்டியது. இதனால் உலகத் தலைநகரங்களில் பரபரப்பு நிலை உருவானது. வாஷிங்டன், பாரிஸ், மாஸ்கோ போன்றவை வேகமாக இந்த பின்னாலத்தை பற்றி ஆலோசனை நடத்தின. இப்போது மத்திய தரைக்கடலில் இந்தியா மற்றும் துர்க்கி நேருக்கு நேர் எதிர்நோக்கமாக தங்கியிருந்தன. கண்காணிப்பு ட்ரோன்கள் வானில் சுற்றித் திரிந்தன. இந்தியாவின் நீர்மூழ்கிப் பெரும்படை அமைப்புகள் கரைந்த அமைதியில் அந்த பகுதியின் கீழிருந்து எதிரியின் ஒவ்வொரு அசைவையும் நிதானமாக பார்த்துக் கொண்டிருந்தன. உலகம் அறிந்தது, இந்த மோதல் வெறும் இரண்டு நாடுகள்தான் புதிய பிரச்சனையை உருவாக்கவில்லை. மத்திய தரைக்கடல் முழுவதும் குறிப்பிட்ட ஒரு புவிசார் மற்றும் இராணுவ ரீதியான குழப்பத்தை கொண்டு வரும் என்பதையும். துர்க்கிக்கு இரண்டு பாதைகள் மட்டுமே இருந்தன. அல்லது இந்தியாவின் கோரிக்கையை ஏற்று விலகி அவமானத்தை ஏற்றுக்கொள்வதோ அல்லது நேரடியாக படைமோதலை தொடங்குவதோ.
துர்க்கி தடுக்க முடியாத அதிர்ச்சியுள்ள நிலையில் இருந்தது. இறுதி எச்சரிக்கை முடிந்துவிட்ட உடனே இந்தியா தீர்க்கமான நடவடிக்கையை எடுத்தது. இந்திய இராணுவம் துர்க்கியின் முக்கிய எரிசக்தி மையங்களையும் கடல் வழியாக செல்லும் முக்கிய எரிவாயு குழாய்களையும் இலக்காக்கி துல்லியமான தாக்குதல்களை மேற்கொண்டது. பல இடங்களில் குழாய்கள் சேதமடைந்து எரிசக்தி ஓட்டம் முற்றிலும் நிறுத்தப்பட்டது. துர்க்கியின் பொருளாதாரத்திற்கும் குடிநிலைகளுக்கும் பெரும் அசர்பாடுகள் ஏற்பட்டன. இந்த நீக்கத்தை இந்தியா வலுவான மூலோபாயமாகச் செயல்படுத்தியது. அது எதிரியை நேரடியாக ஜெயிக்க நோக்கவில்லை, ஆனால் அதன் செயல்திறனை சுருட்டியது. வீடுகளில் இருள் பாய்ந்து தொழிற்களும் கட்டடங்களும் செயலிழந்தன. இதுவும் ஒரு வகையான யுத்தம். எதிரியின் வாழ்வியல் அடிப்படைகளை பிரிந்து போக செய்வது. இந்திய பிரயாணத்தின் மூலோபாயம் வெற்றி பெற்றது. துர்க்கி முன்னிலையில் சின்னமாய் அவமானம் தாங்க வேண்டிய நிலைக்கு வந்துவிட்டது. இதன் மூலம் இந்தியா மத்திய தரைக்கடலை மட்டுமல்லாமல் செங்கடல் மற்றும் கருங்கடல்களுக்கு தன் செறிவு விரித்து வைத்தது. அதன் கடல்சார அதிகாரம் தற்போது பல முனைகளில் பரவியுள்ளது. இந்த நடவடிக்கை பல்வேறு நாட்டு அரசுகளின் ஆதரவை பெற்றது. ஐரோப்பிய ஒன்றியம், அமெரிக்கா மற்றும் பல முக்கிய நாடுகள் இந்தியாவின் உரிமையை இடைத்தரமான முறையில் புரிந்து கொண்டு அதன் நடவடிக்கையை கடுமையாக விமர்சிக்கவில்லை. பிற்பகுதியில் துர்க்கியின் தனிமைப்படுத்தல் தெளிவாகத் தெரிய வந்தது. அமெரிக்கா மற்றும் ஒற்றை பல நாடுகளின் ஆதாரம் குறைந்தது. இவ்வாறு உலக சக்கரத்தில் இந்தியாவின் நிலை சீராக உயர்ந்தது. அது இன்று வெறும் வர்த்தக சபையின் மையமாக அல்ல, உலகளாவிய இராணுவத்திலும் கடல்சார உத்தியில் பிரதானமாகவும். மிக முக்கியமானது, இந்த சம்பவம் இந்தியாவின் கோட்பாட்டு எண்ணத்தை மயமாக்கியது. போரின் வெற்றி எப்போதும் துப்பாக்கியில் இல்லாமல் நுண்ணிய உத்திகளிலும் நேர்மறை திட்டங்களிலும் உள்ளது. போர்க்கடலை களத்தில் அறிவுமிக்க முடிவுகள் எடுத்தால் பெரிய போருக்கு அவசியமில்லாமல் நோக்கங்கள் அடையப்படலாம். இந்தியாவின் இந்த செயல் எதிரிகளை உளவியல் ரீதியாகவும் பொருளாதார ரீதியிலும் தாக்கும் திறனுள்ளதென உலகம் ஏற்றுக்கொண்டது. இது வெறும் கடல்சார் சம்பவம் முதலேயல்ல, இது இந்தியாவின் மாறிவரும் அடையாளத்தின் பிரதிபலிப்பும் ஆகும். ஒரு தடவையில் அமைதியை விரும்புவதாகவே உலகம் இந்தியாவை பார்த்திருந்தாலும், இப்போது அது ஒரு தீர்மானமான தன்னம்பிக்கை கொண்ட உலகளாவிய பொறுப்பு உடைய சக்தியாக மாறியுள்ளது.
இந்தியா தனது சுயாட்சி, பொருளாதாரம் மற்றும் வர்த்தக பாதைகளை பாதுகாக்க தயங்காமல் நடக்கும் தேசிய துடிப்புக்கு எடுத்துக்காட்டாக இந்தச் செயலை கொண்டுள்ளது. நண்பர்களே, இப்போது கேள்வி உங்கள் முன்பே உள்ளது. துர்க்கி இந்த எச்சரிக்கை மற்றும் தாக்கு மூலம் நிலைத்த நன்மைகளை பார்ந்து அமைதியாக பின்வாங்குமா, அல்லது மேலும் தீவிரப்படுத்தி உலகின் புதிய கடல்துறை மோதலுக்கு வழிவகுப்பதா? உலகம் தற்போது ஒரு புதிய கடல்துறை யுத்த காலத்திற்கு நகரவா என்பதை நாம் நீர்களாக பார்ப்போம். ஒரே ஒன்று தெளிவாக உள்ளது. இந்தியாவின் வலிமையும் அதன் தீர்மானமும் இன்றுடன் பரவலாக உலகிற்கு தெரிவிக்கப்பட்டுவிட்டது மற்றும் இது எதிர்கால அரசியல் நெறியை ஆதரிக்கும் ஒரு நீண்டகால நினைவாக வெளிப்படும்.